இந்திய டீம் ஃபைனலுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஷாக் நியூஸ்ல மாட்டி இருக்கு பாஸ். மூணு பிளேயர்ஸுக்கு அடிபட்டது பெரிய டென்ஷனை கிளப்பி விட்டுருக்கு. ஆமாங்க, இப்போ ஸ்கை எப்படி தான் பிளேயிங் பதினொன்னு செட் பண்ண போறாருன்னு தெரியல. டீம் இந்தியாவோட பிளேயிங் பதினொன்னு எப்படி ஃபார்ம் ஆகுங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா மூணு பிளேயர்ஸ் ஸ்ரீலங்கா மேட்ச் அப்போ அடிபட்டு வெளியே போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆளு நம்ம hardik pandya. அவரோட முதல் ஓவர்லயே குஷால் மெண்டிஸை அவுட் பண்ணி எப்படியோ அந்த ஒரு ஓவரை முடிச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு ஹாம்ஸ்ட்ரிங்ல பிரச்சனை, காலில் ஏதோ ஒரு தசைல கஷ்டம். அதனால hardik pandya அந்த மேட்ச் முழுக்க வெளியிலே தான் உட்கார்ந்திருந்தாரு, கிரவுண்டுக்குள்ள வரவே இல்லை. சப்ஸ்டிடியூட் ஃபீல்டர் தான் ஃபீல்டிங் பண்ணாங்க. ஒரு பிளேயர் ஒரு மேட்ச் முழுக்க வெளியே இருக்காருன்னா, அந்த இருபது ஓவர்ஸுமே வெளியே இருக்காருன்னா, ஒரு ஓவர் மட்டும் தான் போட்டிருக்காருன்னா அவரோட அடி டீம் இந்தியாவுக்கு டென்ஷனை ஏத்திருச்சுன்னு அர்த்தம். அது முந்தா நேத்து நடந்த மேட்ச். இப்போ இன்னைக்கு இந்தியாவுக்கு ஃபைனல். ஸோ இந்த அடி டீம் இந்தியாவோட டென்ஷனை இன்னும் அதிகமாக்கிடுச்சு. ஹர்திக் ரெக்கவர் ஆகலைன்னா என்ன ஆகும் பாஸ்? இது முதல் டென்ஷன். அடுத்த அடி abhishek sharma. இந்த ஏசியன் கப்போட டீம் இந்தியாவோட நம்பர் ஒன் பேட்ஸ்மேன். டீம் இந்தியால இருநூறுக்கும் மேல ரன்ஸ் அடிச்சு குவிச்ச ஒரே பேட்ஸ்மேன். செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. ஆனா ஃபைனலுக்கு முன்னாடி அபிஷேக் சர்மாவும் ஸ்ரீலங்கா மேட்ச்ல ஒன்பதாவது ஓவருக்கு பிறகு ஹாம்ஸ்ட்ரிங் பிரச்சனையால வெளியே போயிட்டாரு. துபாயில செம்ம ஹீட், எல்லாருக்கும் கிராம்ப்ஸ் தசைப்பிடிப்பு வருது. அவர்களுக்கும் வந்துச்சு, அவரும் வெளியே போயிட்டாரு. இப்போ அவரோட அடி எவ்வளவு சீரியஸ்ன்னு தெரியல. அவர் ஃபைனல் ஆடுவாரா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை அவர் ஆடலைன்னா அது டீம் இந்தியாவுக்கு ஒரு மோசமான பேட் நியூஸ் தான், பெரிய டென்ஷன் தரக்கூடிய நியூஸ் இது. அதுக்கப்புறம் கடைசியா அடிபட்டது tilak varmaவுக்கு. கரெக்டா பத்தொன்பதாவது இருபதாவது ஓவர்ல ஃபீல்டிங் பண்ணும்போது பவுண்டர்ல அவருக்கு காலில் அடிபட்டுச்சு, கொஞ்சம் இழுத்துக்குச்சு. ஏன்னா வெயில் தாங்க முடியல, கிராம்ஸ் எல்லா பிளேயர்ஸுக்கும் தொடர்ந்து வருது. tilak varmaவுக்கும் வந்துச்சு, அவரும் வெளியே போயிட்டாரு. இப்போ இந்த மாதிரி ஃபைனலுக்கு முன்னாடி டீம் இந்தியாவோட மூணு மூணு பிளேயர்ஸ் ஸ்ரீலங்கா மேட்ச்ல வெளியே போயிட்டாங்கிறது பெரிய டென்ஷன். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பாலிங் கோச் மோன் மார்கல் கிட்ட ஹர்திக் அபிஷேக் அடி பத்தி கேட்டப்போ அவர் அபிஷேக் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதாவது அபிஷேக் ஆடுவாரா மாட்டாரான்னு இருந்த டென்ஷனை குறைச்சிட்டாரு. அபிஷேக் இஸ் ஃபைன்னு சொல்லிட்டாரு. ஆனா hardik pandya பத்தி பேசும்போது மேட்ச் நடக்கிற காலையில தான் அவரோட கண்டிஷனை பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் கிராம்ஸ் தான் வந்துச்சாம். சோ நாளைக்கு மேட்ச் காலையில ஹர்திக் ஓகே ஆகுறாரா இல்லையான்னு பார்க்கணும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வேர்ல்ட் கப் அப்போ ஒரு நாள் வேர்ல்டு கப்ல hardik pandya நாலு மேட்ச் தான் ஆடினாரு. அதுக்கப்புறம் இதே மாதிரி கிரவுண்ட்ல வெளியே போயிட்டாரு. அப்போ யாருக்கும் இது பெருசா ஆகும்னு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் முழுக்க அவர் ஆடல. இந்தியா அவர் இல்லாம ஃபைனல் மேட்ச்ல தோத்து போச்சு. நான் வேண்டிக்கிறேன், ஹர்திக்கு அப்படி எந்த அடியும் இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவர் ஃபுல் ஃபார்ம்ல வரணும். ஏன்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் துபாயில இல்ல. ஒரு ராத்திரியில யாரையும் இங்க பறந்து வர வைக்க முடியாது. இந்தியா hardik pandya இல்லாம ஃபைனல் மேட்ச் ஆடணும்னா அது ரொம்ப tension boss. So fingers cross பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மூணாவது பிளேயர் tilak varma, அவரோட நியூஸும் வந்திருக்கு. கடைசியா அவர் கிரவுண்ட்ல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறம் ரெஸ்ட் எடுத்திருக்காரு.
ஐஸ் பாத் எல்லாம் எடுத்திருக்காரு. அவரோட கிராம்பிங் இப்போ ஓகே. ஸோ ஒரு வழியா ரெண்டு பிளேயர்ஸ் அபிஷேக், திலக் இவங்க ஆடுவாங்க. இவங்க ஓகேன்னு சொல்லலாம். ஹர்திக்கோட அடி மட்டும்தான் இன்னும் டென்ஷனுக்கு கொடுத்துட்டு இருக்கு. இப்போ இந்த மூணு பேரும் ஒருவேளை ஆடலைன்னா அவங்களுக்கு பதிலாக யார் ஆடுவாங்க? ஃபைனலுக்கு என்ன பிளேயிங் பதினொன்று இருக்கும்? அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஃபைனலோட பிளேயிங் பதினொன்று இப்படி இருக்கலாம். abhishek sharma, அபிஷேக் ஒருவேளை ஆடலைன்னா, ஆனா தொண்ணூற்று ஒன்பது பர்சன்ட் ஆடுவாரு. அவருக்கு பதிலாக ஜிதேஷ் சர்மா ஆடுவாரு. அது போக shubman gill, suryakumar yadav இருப்பாங்க. tilak varma இருப்பாரு. ஒருவேளை திலக் வர்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து ஆட முடியலன்னா அவருக்கு பதிலாக ரிங்கு சிங் உள்ள வருவாரு. கூடவே சஞ்சு சாம்சன், hardik pandya இருப்பாரு. hardik pandya ஒருவேளை ஆட முடியலன்னா வேற வழியே இல்லை, அவருக்கு பதிலாக பவுலர் அர்ஷ்தீப் சிங்கை கண்டிப்பா ஆட வைப்பாங்க. அது போக டீம்ல shivam dube உள்ள வருவாரு. ஸ்ரீலங்காவுக்கு எதிராக அவர் ஆடல, ஆனா இந்த மேட்ச்ல ஆடுவாரு. அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, அப்புறம் jasprit bumrah இருப்பாரு. பும்ரா எதுக்குன்னா பெரிய மேட்சுக்கு பெரிய பிளேயர் தேவை. லங்காவுக்கு எதிராக ஆடல, ரெஸ்ட் கொடுத்தாங்க. ஆனா இந்த மேட்ச்ல கண்டிப்பா ஆடுவாரு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? யார் ஆடலாம், யார் ஆட முடியாது, எந்த பிளேயிங் பதினொன்னை வச்சுக்கிட்டு இந்தியா இறங்கணும்? உங்களோட ஐடியாவை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.